ONSPOT Salem நேயர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த காலை வணக்கம். இன்று விஸ்வாவசு வருஷம் புரட்டாசி மாதம் முப்பதாம் தேதி, இங்கிலீஷ் வந்து பதினாறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வியாழக்கிழமை. இன்னைக்கு வந்து தசமி திதி, ஆயில்ய நட்சத்திரம். இன்று நல்ல நேரம் காலை ஒன்பது மணி பதிமூணு நிமிஷம் முதல் பத்து மணி நாற்பத்தி மூணு நிமிடம் வரை. பிறகு நாலு மணி மாலை நாலு மணி நாற்பத்தி மூணு நிமிடம் முதல் ஏழு மணி பதிமூணு நிமிடம் வரை. இரவு எட்டு மணி பதிமூணு நிமிஷம் முதல் ஒன்பது மணி பதிமூணு நிமிஷம் வரை இன்று நல்ல நேரம். இன்று ராகு காலம் ஒரு மணி இருபத்தி ஒன்பது நிமிடம் முதல் ரெண்டு மணி ஐம்பத்தி ஏழு நிமிஷம் வரை இன்று வந்து ராகு காலம். இன்று யமகண்டம் ஆறு மணி ஒன்பது நிமிஷம் முதல் ஏழு மணி முப்பத்தி ஏழு நிமிஷம் வரை யமகண்டம். குளிகை ஒன்பது டு பத்தரை. இன்றைக்கு வாரசொலை தெற்கு தென்கிழக்கு. இது வந்து வாரசொலை தெற்கு தென்கிழக்கு. இவர்கள் வந்து சூரிய உதயத்திலிருந்து இருபது நாளிகை கழித்து நல்லெண்ணெய் அல்லது நல்லெண்ணெய் கலந்த பதார்த்தத்தையோ அருந்துவிட்டு பிரயாணத்தை தொடங்கலாம். இன்று ஒரு கீழ்நோக்கு நாளாகும். இது ஒரு சுமாரான நாள்னு நாம சொல்லலாம். இன்று வந்து சந்திராஷ்டமம் தனுசு ராசிக்கு இன்று முழுவதும் சந்திராஷ்டமம். மாலை அஞ்சு மணி எட்டு நிமிஷத்துக்கு இந்த சந்திராஷ்டமம் விடுது தனுசு ராசிக்காரர்களுக்கு. அதனால வந்து அவங்களுக்கு வந்து இன்று இன்று முழுவதும் மாலை ஐந்து மணி எட்டு நிமிடம் வரை இவர்களுக்கு வந்து தனுசு ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்று ஒரு சுமாரான நாள் அப்படின்னு நாம் வந்து சொல்லலாம். இன்றைய ராசி பலன்கள். மேசராசி. இப்ப மேசராசிக்காரர்களுக்கு கடன் தீர்க்க அருமையான நாள். வாங்கிய கடன் இன்னைக்கு வந்து அவங்க வந்து கட்டுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் வந்து ஏற்படும். ஒரு ஹவுசிங் லோனு புதுசா வாங்கலாம் அப்படிங்கிறதுனாலும் சரி, அல்லது உத்தியோக உத்தியோகத்தில் இருக்கிறவங்க ஒரு உயர் பதவிக்கு போறதுனாலும் சரி, ஒரு வாழ்க்கையினுடைய அடுத்த கட்டத்திற்கு போகக்கூடிய ஒரு மிகச்சிறப்பான நாள் யாரு? மேசராசிக்காரர்களுக்கு. கடன் தீர்க்க, கடன் வாங்க, புது சொத்து வாங்க, எந்த விதமான ஒரு தொழில் தொடங்க, இதெல்லாம் வந்து ரொம்ப ஒரு சிறப்பான நாள். தங்கிட்ட இருந்து செய்யறதுனாலும் ரொம்ப சிறப்பா ஒரு காரியத்தை வந்து காரிய வெற்றி ஏற்படும். தங்கிட்ட இல்லை அப்படின்னாலும் அந்த காரியத்தை செய்து முடிப்பதற்கு உண்டான வழிவகை இன்று வந்து மேசராசிக்காரர்களுக்கு உருவாகும். அதனால இவங்களுக்கு வந்து ஒரு சிறப்பான ஒரு நல்ல நாள் அப்படின்னு நம்ம சொல்றோம். அடுத்து ரிஷபராசி நேயர்கள். ரிஷபராசி நேயர்களுக்கு வந்து உடல்நலம் மேம்படும்.
இந்த பண வரவு அதிகரிக்கும், எதிர்பாராத பண வரவு ஏற்படும். அதிர்ஷ்டமான நாள், ஒரு அதிர்ஷ்டம் ஏற்படும். பெரியவர்கள்ட்ட மூத்தவங்ககிட்ட நீங்க வந்து ஆசீர்வாதம் வாங்குங்க. உங்க பெரியவங்க யார் இருந்தாலும் சரி, தாத்தா பாட்டி அப்பா அம்மா யார் இருந்தாலும் சரி, உங்களுடைய மூத்தவர்களிடம் இன்றைக்கு நீங்க ஆசீர்வாதம் நீங்க வந்து வாங்கிக்கிங்க. அவர்கள்ட்ட வந்து ஒரு நல்ல வாழ்த்து நீங்க வாங்கிட்டு எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் அவர்களுக்கு வந்து ஒரு சிறப்பான நாள், ஒரு அதிர்ஷ்டமான நாள் நம்ம சொல்றோம். ரொம்ப எதிர்பாராத ஒரு நல்ல தகவல் வந்து அவங்களுக்கு வந்து வந்து சேரும். ஒரு செய்யற தொழிலையும் சரி, அல்லது அரசு உத்தியோகஸ்தரா இருந்தாலும் கலைஞர்களா இருந்தாலும் சரி, புதுசா வந்து நிறைய வாய்ப்புகள் வந்து அவர்களுக்கு வந்து வரும். நோயாளிகள் குணமடைவர். ரொம்ப ஒரு சிறப்பான நாள் அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். ரிஷபராசி நேயர்கள். மிதுன ராசி. மிதுன ராசிக்கு வந்து ஒரு மிகச்சிறப்பான நாள் அப்படின்னு சொல்லாட்டினாலும் அவங்களுக்கு வந்து ஒரு சுமார் நஷ்டம் இல்லாத ஒரு நாள் அப்படின்னு நாம சொல்லலாம். அது வந்து வியாபார மேன்மை இல்லாட்டினாலும் வியாபாரம் வந்து ரொம்ப சுமூகமா போகும். இப்போ ஏதாவது கோர்ட்டு வழக்கு விசாரணையில ஏதாவது இருந்தாலும் அல்லது அரசாங்கத்துக்கு எதிர்ப்பான ஏதாவது பிரச்சனை இருந்தால் அது சுமூகமா முடியும். ஒரு போலீஸ் ஸ்டேஷன் பிரச்சனை, ஒரு கோர்ட்டு ஒரு பிரச்சனை, ஒரு அண்ணன் தம்பி தகராறு பிரச்சனை, ஒரு அங்கமங்காளி தகராறு பிரச்சனை, ஒரு சொத்து தகராறு, ஒரு தொழில் தகராறு, இந்த மாதிரி எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் அது வந்து ஒரு முடிவுக்கு வரக்கூடிய ஒரு நாள் இவர்களுக்கு. வழக்கு அவரும் அதன் மூலமா ரொம்ப அதிகமான மன நிம்மதி அவர்களுக்கு உண்டாகும். இன்றைக்கு வந்து இவங்களுக்கு தடைகள் நீங்கக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு நான் வந்து சொல்லலாம். அடுத்து கடகராசி நேயர்கள். கடகராசி நேயர்களுக்கு வந்து மருத்துவ செலவுகள் ஏற்படும். எதிர்பாராத மருத்துவ செலவுகள். நண்பர்களுக்கு வந்து நண்பர்களுக்கோ உற்றார் உறவினர்களுக்கோ கடன் கொடுக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலைகள் ஏற்படும். உங்ககிட்ட இருக்கிற செல்வம் வந்து மற்றவர்களுக்கு செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்படும். வெளியில இருந்து உங்களுக்கு வந்து செல்வம் வந்து வர்றது தடைபடும் இன்னைக்கு. ஆனா உங்ககிட்ட இருந்த செல்வம் வந்து இன்றைக்கு வந்து வெளியில போகும். அப்படி இன்றைக்கு வெளியில போகக்கூடிய செல்வம் வந்து அவ்வளவு சீக்கிரம் வந்து உங்களுக்கு திரும்ப கிடைக்கிறது கஷ்டம். அதனால வந்து இன்னைக்கு வந்து மகாலட்சுமியை நீங்க வந்து வணங்கணும். மகாலட்சுமி வணங்குனீங்க அப்படின்னு சொன்னா வெளியில போகக்கூடிய செல்வம் வந்து வந்து போகாம உங்ககிட்டயே இருக்கும். புதுசா வரக்கூடிய செல்வம் வந்து அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். தொழில் வந்து முன்னேற்றங்கள் கொடுக்கல் வாங்கல் வந்து ரொம்ப சிறப்பா இருக்கும். அதனால நீங்கள் வந்து இன்று மகாலட்சுமியை வணங்கினால் உங்களுக்கு வந்து ஒரு மிகச்சிறப்பான ஒரு நாள் அப்படின்னு நம்ம வந்து சொல்றோம். அடுத்து சிம்மராசி. சிம்மராசி நேயர்கள் வந்து எதிரிகள் பணம் பெற்றாலும் சரி, இவர்களுக்கு இன்றைக்கு வெற்றி, எடுத்த காரியத்தில் இவர்களுக்கு வந்து வெற்றி என்று சிம்மராசிக்காரர்கள். இன்னைக்கு வந்து எவ்வளோ பிரச்சனையிலிருந்து எவ்வளவு தோல்வி சந்தித்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் சரி, இன்றைக்கு வந்து அதில் வந்து இவங்களுக்கு வந்து அனுகூலமான தீர்வு இவர்களுக்கு வந்து கிடைக்கும். இவங்களுக்கு மனசுக்கு உகந்த ஒரு தீர்ப்பு இவங்களுக்கு வந்து கிடைக்கும். இவங்க என்ன நினைக்கிறாங்களோ அது நடக்கும். ரொம்ப நீண்ட காலமா இழுபறியா இருந்த பிரச்சனைகள் வந்து முடிவுக்கு வரும். இவர்கள் வந்து வெற்றி அடைவார்கள். எந்த செய்யற தொழில வெற்றி அடைவார்கள், நினைத்த காரியத்தில் வெற்றி அடைவார்கள். ஒரு புது பொருள் வாங்கணும்னா அதை வந்து அந்த காரியம் வந்து நிறைவேறும்.
திருமணம் வந்து ரொம்ப நாள் நடக்காதவங்களுக்கு திருமணம் வந்து கைகூடி வரும். பிள்ளை பேரு இல்லாதவர்களுக்கு குழந்தை பேரு ஏற்படும். இன்று இவர்களுக்கு வந்து ஒரு ஒரு மிகச்சிறப்பான நாள், ஒரு வெற்றிகரமான நாள் அப்படின்னு நாம் வந்து சொல்லலாம் இது சிம்மராசிக்கு. அடுத்து கன்னி ராசி. கன்னி ராசிக்காரர்கள் ரொம்பவும் வந்து ஒரு நிதானமாக நடந்த வேண்டிய ஒரு நாள் அப்படின்னு நாம் சொல்றோம். ஏன் நிதானம் அப்படின்னு சொன்னா, தன்னுடைய வார்த்தையால இன்னைக்கு வந்து மாட்டிக்கிறதுக்கு அவங்களுக்கு ஒரு வாய்ப்புகள் இருக்கு. இது தெரியாம சொல்லிடுவாங்க, இவங்க மனசுல ஒண்ணு நினைச்சிட்டு இருப்பாங்க, ஆனா வந்து வாய் வார்த்தை வந்து வேற ஏதோ வந்து சொல்லிடுவாங்க. அது மூலியமா இவங்களுக்கு வந்து சிக்கல்கள் வந்து ஏற்படும். தேவையில்லாத வாக்குவாதங்களும் இன்றைக்கு வந்து தவிர்க்கணும். ஆஹ் யார்கிட்டயா இருந்தாலும் சரி, அதாவது உறவுகளிடம் சரி, வெளியாட்களிடம் சரி, செய்யும் தொழிலும் இடத்திலும் சரி, போகுமிடம் வருமிடம் எல்லாம் வந்து தேவையற்ற வீண் உரையாடல்களை வந்து வந்து தவிர்த்துட்டாலே இந்த நாள் இவர்களுக்கு ஒரு நல்ல நாளாக அமையும். அடுத்து துலாம் ராசி. துலாம் ராசி நேயர்களுக்கு இது வந்து கொடுக்கல் வாங்கல் லேவாதேவி பண்றவங்களுக்கு நல்லது. உத்தியோகஸ்தர்கள் ரொம்ப கவனமா இருக்கணும். அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிறவங்க ரொம்ப கவனமா இருக்கணும். பிரைவேட் வேலையில் இருக்கிறவங்க ரொம்ப கவனமா இருக்கணும். மேலதிகாரிகள் ரொம்ப பணிவா நடந்துக்கணும். அவங்க என்ன சொல்றாங்களோ இன்னைக்கு வந்து தன்னுடைய சொந்த கருத்தை எப்பவும் போல உங்களுடைய கருத்தை நீங்க சொல்லிட்டு இருப்பீங்க, அதை வந்து கேட்டுட்டு இருப்பாங்க. ஆனா இன்னைய பொறுத்து நீங்க அந்த மாதிரி நீங்க செய்யறதுக்கு ஒரு நல்ல நாள்னு நம்ம சொல்லலாம். தன்னுடைய சொந்தமா தொழில் செய்யறவங்க மட்டும்தான் வந்து துலாம் ராசிகளுக்கு இன்றைக்கு நல்லதை தவிர, வேற ஒரு இடத்துல வேலை செய்யறாங்க, இன்னொரு இடத்துல வேலை செய்யறாங்க அப்படின்னு சொன்னா அமைதியா இன்னைக்கு நீங்க போயிட்டு வர்றதே வந்து ஒரு நல்லா இருக்கும். ஆஹ் ஏன் அப்படின்னு சொன்னா, இப்போ உங்களுக்கு வந்து கிரக அமைப்புகள் எவ்வளவு நல்ல கிரக அமைப்புகள் இருந்தாலுமே இன்னைக்கு வந்து சில சூழ்நிலை, சங்கடமான சூழ்நிலை ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் தான் இருக்குது. அதனால வந்து எச்சரிக்கையா இருக்கணும். நீங்க வந்து முருகப்பெருமானை வந்து நீங்க வணங்குனீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு வந்து இந்த நாள் ஒரு இனிய நாளாக அமையும் அப்படின்னு நம்ம சொல்றோம். அடுத்தது விருச்சக ராசி. விருச்சக ராசிக்காரர்கள் இன்றும் ஒரு சிறப்பான நாள்னு தான் நம்ம சொல்றோம். அதாவது உடன் பிறந்தவர்கள் நற்செய்தி வந்து சேரும். அவர்கள் உற்றார் உறவினர்களால வந்து உதவி வந்து சேரும். ஆனா அந்த உதவி எப்படி அப்படின்னு சொல்லி இவ்வளவு நாளா நீங்க நம்பிட்டு இருக்கிறவங்க வந்து உதவி வராது. எதிர்பாராத ஒரு தரப்புல இருந்து அவர் உறவினரா இருப்பாங்க, தெரிஞ்ச ஒரு அவங்ககிட்ட வந்து நீங்க எந்த உதவியும் எதிர்பார்த்திருக்க மாட்டீங்க. ஆனா உங்களுக்கு ஒரு சிக்கல்கள் இருக்குது அப்படின்னு சொன்னா எதிர்பாராத இடத்துல இருந்து உங்களுக்கு இன்று வந்து ஒரு உதவி வரக்கூடிய ஒரு சூழ்நிலை. நீங்களும் மற்றவர்களுக்கு எதிர்பாராமல் மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு நல்ல ஒரு நாள்னு தான் நம்ம சொல்லணும். வெற்றிகரமான நாள் தான். உடல்நிலையில் கவனம் தேவை, குழந்தைகளுடைய உடல்நிலையில் கவனம் தேவை, குடும்ப உறுப்பினர்களுடைய உடல்நல கவனம் தேவை. மற்றபடி வந்து இவர்களுக்கு வந்து ஒரு சிறப்பான நாள் அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். தனுசு ராசி. தனுசு ராசி நேயர்களுக்கு இன்று மாலை அஞ்சு மணி எட்டு நிமிஷம் வரை வந்து சந்திராஷ்டமம் இருக்குது. அதுக்கு மேல வந்து இவங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. ஸோ அதனால சாயந்தரம் வரையில நீங்க என்ன பண்ணி ஆகணும், ரொம்ப அமைதியா நல்ல பிள்ளையா தான் இருக்கணும். விநாயகரை தான் வணங்கணும். இந்த சாயந்தரம் அஞ்சு மணி வரையிலும் புது விதமான காரியங்களை நீங்க தள்ளி வச்சிருங்க. யாருடையும் வாக்குவாதம் செய்யாதீங்க. குறிப்பா வீட்டுல வந்து வாக்குவாதம் செய்யாதீங்க. மேலதிகாரிகளிடம், உடன் பிறந்த சகோதர சகோதரிடையும் நண்பர்களிடையும் வந்து தொழில் செய்யற இடத்துலையும் வாக்குவாதம் வந்து எதுவும் வேண்டாம். புது முயற்சியிலோ புது பொருளை வாங்குறது எதுவா இருந்தாலும் தள்ளி போடுங்க. ரெண்டு வந்து விநாயகரை வந்து நீங்க வணங்குனீங்க அப்படின்னு சொன்னா இந்த நாள் வந்து ஒரு சுமாரான நாள்னு தான் நம்ம சொல்லணும். தனுசு ராசி. மகர ராசி. மகர ராசி நேயர்களுக்கு வந்து உடல்நல முன்னேற்றம் ஏற்படும். பொருளாதாரத்துல கொஞ்சம் கீழே ஏற்படும். அது வந்து முன்னேற்றத்தை இருந்து கொஞ்சம் தடைவிடும். தொழில்ல வந்து முன்னேற்றம் வந்து கம்மிப்படும். உடல்நலம், குடும்ப நலம், மகிழ்ச்சி இதெல்லாம் வந்து கரெக்டு. ஆனா என்ன, இன்னைக்கு ஒரு பத்து ரூபாயாவது கையில இருந்து ஏதாவது உங்களுக்கு நஷ்டமடைறதுக்கு உண்டான வாய்ப்புகள் ஏற்படும். அதனால வந்து ரொம்ப ஜாக்கிரதையா நீங்க வந்து இருக்கணும். யாருக்கும் வந்து எந்த விதமான பொருளாதார உதவி இன்றைய பொறுத்து, நீங்க நாளைக்கு கொடுங்க நாளான்னைக்கு கொடுங்க, அதெல்லாம் வந்து ஒருத்தர் உதவி செய்யறது நம்ம வந்து வேண்டாம்னு சொல்லுவேன். அப்படி செய்யறதுனா பன்னெண்டு மணிக்கு மேல, பன்னெண்டு மணி ஒரு மணிக்கு மேல நீங்க வந்து அவர்களுக்கு வந்து ஒரு உதவி செய்யலாமே தவிர, காலையில தூங்கி எழுந்திரிச்ச உடனே நீங்க வந்து உங்களுடைய குலதெய்வத்தை வணங்கி வழிபட்டு இருந்தீங்க அப்படின்னு சொன்னா பொருளாதார பிரச்சனைகளும் எந்த விதமான பிரச்சனையும் இல்லாம போகும். மற்றபடி ஒரு சுமாரான நாள் அப்படின்னு நாம வந்து சொல்றோம் மகர ராசிக்கு. அடுத்தது கும்பராசி. நினைத்ததை முடிக்கும் ராசி, விடாப்படியான ஒரு ராசி. அவர்களுக்கு வந்து இன்னைக்கு என்ன நினைச்சாலும் அதை வந்து சாதிச்சே தீரணும். ஆனா அந்த சாதிக்கிறதுல வந்து உடனடியாக நடக்காது, நிறைய தடைகள் ஏற்படும், எதிர்பாராத தடைகள் ஏற்படும். நம்புறவங்களே வந்து உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று செய்வார் அப்படிங்கிற மாதிரி நீங்க யாரை நம்புனீங்களோ அவங்களே வந்து உங்களுக்கு பின்னாடி வந்து உங்களை பத்தி வேற மாதிரி பேசி உங்களுடைய மனதை வந்து காயப்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் ஏற்படும். இதெல்லாம் எதுக்கு நீங்க வந்து கலங்காம இருக்கணும், இருப்பீங்க. இதுதான் வந்து கும்பராசி. அவர்களுக்கு வந்து செல்வ வளத்தை பத்தி எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. மன ரீதியான மன கஷ்டங்கள் தான், அது யாரு தெரிஞ்சவங்க மூலியமா வரக்கூடிய மன கஷ்டங்கள் தானே தவிர பொருளாதார ரீதியாவோ வியாபாரத்திலேயோ கொடுக்கல் வாங்கலையோ எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. அதனால வந்து விடாமுயற்சியோட அவங்க வந்து இன்னைக்கு இந்த இஷ்ட தெய்வம், அவங்களுக்கு என்ன பிடிச்ச தெய்வமோ அதை வந்து வணங்கி அவங்க வந்து இருந்தாங்க அப்படின்னு சொன்னா இந்த நாள் அவர்களுக்கு ஒரு இனிய நாளாக அமையும் என்று நாம சொல்லலாம். அடுத்தது மீனராசி. மீனராசி நேயர்களுக்கு மீனத்துக்கு அதிபதி தனுசுக்கும் மீனத்துக்கு வந்து அதிபதி வந்து குரு பகவான் தான். குருவார்த்தா கூடியுற்ற நிவர்த்தி தான். ஆனால் இன்றைக்கு வந்து ரொம்ப மிகச்சிறப்பான நாள்னு நம்ம சொல்றதுக்கு இல்லை. ஏன்னா போட்டி பொறாமைகள் ஏற்படும், கண்திஷ்டி ஏற்படும், காரிய தடை ஏற்படும், தொழில் வந்து காரியங்கள் வந்து தாமதமாக நடைபெறும். இருக்கக்கூடிய உங்களுடைய செல்வத்தை நீங்க இன்னைக்கு காப்பாத்தி வச்சுக்கணும். அதனால வந்து வெளியெடுத்து மற்றவர்களுக்கு கொடுக்கறதோ அல்லது தொழிலில் வந்து புதுசா இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது அந்த மாதிரி வேலைகள்லாம் இன்றைக்கு வந்து செய்யக்கூடாது. எல்லாரிடமும் கவனமாக இருக்கணும். உற்றாரோடும் நண்பரோடும் தொழில் செய்யற இடத்துலயே போக்குவரத்துல கவனமா இருக்கணும். தன்னுடைய உடல்நிலையில் கவனம் வேணும். இன்றைக்கு வந்து ஒரு அவர்களுக்கு வந்து ஒரு சுமாரான நாள் தான். மற்றபடி வேற எந்த விதமான பெரிய பிரச்சனைகள் ஏற்படாது. சுமூகமான தாங்கிக்கக்கூடிய அளவுக்கு நஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நாள் மீன ராசிக்கு. மற்றபடி வேற எந்த விதமான பிரச்சனையும் இவர்களுக்கு ஏற்படாது. ONSPOT Salem நேயர்கள் அனைவருக்கும், சேலம் நகர மக்கள் அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வேண்டும் என வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் நாளை காலை சந்திப்போம். மேலும் ஜோதிட ஆலோசனை பெற, ஜோதிடத்தின் மூலமாக தன்னுடைய குழந்தைகளுடைய கல்வியை பற்றி தெரிந்து கொள்வதற்கும், புது தொழில் தொடங்குவதற்கும், திருமண பொருத்தம் பார்ப்பதற்கும், கலசர தோஷம், தாரதோஷம், செவ்வாதோஷம், நாகதோஷம் போன்ற சகல விதமான தோஷ பரிகாரங்களுக்கும் கீழ்கண்ட எண்ணை நீங்கள் தொடர்பு கொள்ளவும். நன்றி.